Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3rd standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசன் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பார்க்கலாங்களா? பாருங்கள் குழந்தைங்களா, நமக்கு செகண்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்க? இனிப்பு யாருக்கு? நம்ம எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்? இனிப்பு எல்லாமே பிடிக்கும் தானே? அந்த இனிப்பு யாரெல்லாம் விரும்பி சாப்பிடுவா அப்படின்றது தான் இந்த லெசனோட தலைப்பாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? பாருங்கள், பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். ஒவ்வொரு பெயராக சொல்லி அதோட எழுத்தையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். பாருங்க, இது என்னது? கெண்டி, கெண்டை மீன். அப்போ கெண்டி, கெண்டை மீன் என்னது? கே என்ற எழுத்துல ஆரம்பிக்கும். அடுத்து இது என்னது? செடி, இது செப்பல். ரெண்டுமே எதில் ஆரம்பிக்கும்? சே. அடுத்து இது சுண்டெலி. சுண்டெலி வரும்போது டே வருதா? அது மாதிரி இது கட்டெரும்பு. கட்டெரும்பு வரும்போது டே வருது. இப்போ இது ரெண்டுமே டே என்ற எழுத்துல வருது. அடுத்து பாருங்க, இது என்னது? தெரு. இது தென்னை, தென்னை மரம். அப்போ இது ரெண்டுமே தே என்ற எழுத்துல ஆரம்பிக்குது. அடுத்து என்னது இது? நெல். இது நெருப்பு. ரெண்டுமே நே என்ற எழுத்துல ஆரம்பிக்குது. அடுத்து பாருங்க, இது மெத்தை, மெழுகுவர்த்தி. இது ரெண்டுமே மே என்ற எழுத்துல ஆரம்பிக்குது. அடுத்து இது என்னது? வெட்டுக்கிளி. இது வெங்காயம். இது ரெண்டுமே வே என்ற எழுத்துல ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இந்த வரிசை தான் பார்க்க போகிறோம். ஞே, ஞே, நே, பே, ஏ, ரே, லே, ழே, லே, ரே, நே. சரிங்களா? அடுத்து பாருங்க, கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? கே ஞே சே சொல்லுவோமா? கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ழே லே ரே நே. ஓகே, அடுத்து பாருங்க, இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இதில் எது விடுபட்டிருக்கோ அதுதான் எழுதணும். இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ ஞே, இச்சு கூட்டல் ஏ சே, இஞ்சு கூட்டல் ஏ ஞே, இட்டு கூட்டல் ஏ டே, இன்னு கூட்டல் ஏ நே, இத்து கூட்டல் ஏ தே, இந்து கூட்டல் ஏ நே, இப்பு கூட்டல் ஏ பே, இம்மு கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இரு கூட்டல் ஏ ரே, இல்லு கூட்டல் ஏ லே, இவ்வு கூட்டல் ஏ வே, இள்ளு கூட்டல் ஏ லே. அடுத்து பாருங்க, இல்லு கூட்டல் ஏ லே, இற்று கூட்டல் ஏ ரே, இன்னு கூட்டல் ஏ நே. இந்த மாதிரி இணைத்து நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, படத்திற்குரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லுவோம். இந்த படத்தை பாருங்க. இந்த படம் என்னது? பெட்டி. பெட்டியோட முதல் எழுத்து பே. அதை இங்கே வட்டமும் இட்டிருக்காங்க, இங்கே எடுத்து எழுதியிருக்காங்க. அடுத்தது என்னது? மெழுகுவத்தி. மெழுகுவத்தியோட முதல் எழுத்து மே.
இது என்னது? தென்னை மரம். தென்னை மரத்தோட முதல் எழுத்து தே. இது நெல்லிக்காய். நெல்லிக்காயோட முதல் எழுத்து நே. இது என்னது? வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளியோட முதல் எழுத்து வே. இது செம்பருத்தி. செம்பருத்தியோட முதல் எழுத்து சே. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன். இங்கே சில படங்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளேயே எழுத்துக்கள்லாம் ஒளிஞ்சிருக்கு. அந்த ஒளிஞ்சுள்ள எழுத்துக்களை கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்க, இது இங்கே என்ன எழுத்து ஒளிஞ்சிருக்கு? டே. இங்கே கே. இதே மாதிரி இங்கே ரே. இங்கே பாருங்க லே. இங்கே ரெண்டு சுழி நே. இங்கே ஏ. இங்கே பாருங்க ரே. இங்கே நே. மூணு சுழி நே. இங்கே லே. இங்கேயும் லே. சரிங்களா? இந்த மாதிரி ஒளிந்துள்ள எழுத்துக்களை நம்ம கண்டுபிடிச்சாச்சுங்களா? அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம். இங்கே படித்து பார்க்கலாமா? செடி, வெடி, நெய், மெய், தெப்பம், வெப்பம், செருப்பு, நெருப்பு. ஓகே. அப்புறம் எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். படிக்கிறீங்களா? இது என்னது? கெண்டி, செங்கல், கட்டெரும்பு. இது என்னது? எண்ணெய், தெரு, நெல், பெட்டி, மெழுகுவத்தி, வெல்லம். அடுத்து பாருங்க, உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன், சொல்லை எழுதுவேன். இது என்னது? செங்கலா. இங்கே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை வட்டமிடணும். சே இங் கா இல், செங்கல். அடுத்து பாருங்க, இது என்னது? நெல். நே இல், நெல். அடுத்து இது என்னது? பெட்டி. பெ it D, பெட்டி. இது என்னது? கெண்டி. கே இன் டி, கெண்டி. அடுத்து பாருங்க, இது என்னது? கட்டெரும்பு. க it டே ரு இம் பு, கட்டெரும்பு. இது மெழுகுவத்தி. மே ழு கு வா இத்தி, மெழுகுவத்தி. அடுத்து பாருங்க, எண்ணெய். ஏ இன் நே இ, எண்ணெய். இது வெல்லம். வே இல் லா இம், வெல்லம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சொல் உருவாக்கி தொடரை நிரப்புவோம். இங்கே நீல மலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து சொல் உருவாக்கலாமா? என்னது? நீ இர், நீர். நீர் குடிக்கலாம். அடுத்து பாருங்க, பனியில் நிலா. இதுல இருந்து ப லா, பலா தின்னலாம்.
அடுத்து பாருங்க, செய்தி பெட்டி. இதுலேருந்து பே இட்டி பெட்டி வாங்கலாம். அடுத்து பாருங்க, மாடியில் காளான், மா இன் மான் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சொற்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எழுத்துக்களை கண்டுபிடிச்சு நம்ம இன்னொரு புதிய சொல்ல உருவாக்கி அதை ஒரு சொற்றொடராக உருவாக்கணும். சரிங்களா? இது நாங்களே படிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? வெட்டிக்கிளி தீப்பெட்டி தந்தது, சுண்டெலி மூடிகள் தந்தது, தீப்பெட்டி வண்டி செய்தன, வண்டி ஓட்டி மகிழ்ந்தன. பாருங்க, இங்கே அழகா வண்டி ஓட்டி மகிழ்ந்திருக்காங்களா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அடுத்து படத்திற்கு உரிய தொடரை கோடிட்டு இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, இங்கே என்ன பண்ணுறாங்க? இந்த சிறுவன் தண்ணீர் குடிக்கிறானா, அப்போ தண்ணீர் குடித்தான். காகம் என்ன, குயில் என்ன பண்ணுது? குயில் கூவும். மயில் பாருங்க, மயில் அகவும். பாப்பா என்ன பண்ணுறாங்க? முறுக்கு தின்றாள். சரிங்களா? இப்போ தண்ணீர்னா குடித்தான் வரணும். குயில் என்ன செய்யும்? கூவும். மயிலோட சத்தம் எப்படி இருக்கும்? அகவும். மயில் அகவும். முறுக்குனா தின்றான் அப்படின்றது தான் வரும். அடுத்து படிப்போம் எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கே வரிசை சொற்கள் தான் பாருங்க. நெய், மெழுகு, கெளுத்தி, தென்றல், பெருவிரல், வெள்ளெலி, செங்குழவி, 18, வெண்ணெய், சுண்டெலி, வெட்டுக்கிளி, நெல்லிக்காய். அடுத்து நாங்களே படிப்போம் விடையளிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதை படித்து கீழே இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விக்கு விடையளிக்கணும். மதி செய்த பொருள் எது? எதுனா ஊதல். இந்த இலையை வைத்து ஊதல், நம்ம வந்து விசில்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் விடையளிப்போம். இதில் பாருங்க, அணில் பிள்ளை வந்தது, சுற்றுமுற்றும் பார்த்தது, மரத்தில் ஏறி கொண்டது. இந்த படங்களை வச்சு நம்மளே எழுதணும். இங்கே பாருங்க, நாம எழுதணும், குரங்கு குட்டி வந்தது, அங்கும் இங்கும் பார்த்தது, தாவி கிளையில் அமர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, பறந்து சென்று மரத்தில் அமர்ந்தது எது? கிளி குஞ்சு. சரியான தொடருக்கு டிக் குறியிடுக. எது சரியான தொடர்னா கிளி குஞ்சும் யானை கன்றும் நண்பர்கள். கிளினா குஞ்சுன்னு வரும், யானைனா யானையோட குட்டியை நம்ம கன்றுன்னு சொல்லுவோம். அவங்க ரெண்டு பேரும் யாரு? நண்பர்கள். அடுத்து பாருங்க, தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதை பற்றின ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே கேள்வி கேட்டிருக்காங்க. இரண்டு எழுத்து சொல், இரண்டு எழுத்து சொல். இந்த பாடல்ல இருந்து என்னது இரண்டு எழுத்து சொல்னா தேனி. அடுத்து மூன்று எழுத்து சொல் தவளை. நான்கு எழுத்து சொல் திட்டம். கிளையை உலுக்கியது எது? ஒட்டகச்சிவிங்கி. மூன்றும் சேர்ந்து திட்டம் தீட்டின. மூன்றும் என்பது எவற்றை குறிக்கும்? நம்ம அந்த பாடத்துல பார்த்தோம்ல, மூன்றும் சேர்ந்து ஒட்டகச்சிவிங்கி இது பண்றதுக்கு திட்டம் திட்டுவாங்களே, எது அது? தவளை, தேனி, குருவி. சரிங்களா?
அடுத்து பாருங்க, நாங்களே உருவாக்குவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? எனக்கு பட்டாம்பூச்சி பிடிக்கும், எனக்கு பூனை பிடிக்கும் அப்படின்னு எழுதலாம். அப்புறம் வேற எப்படி எழுதலாம்? குரங்கு சொல்லுது, நானும் புலியும் வரட்டுமா? புலி என்ன சொல்லுது? மூன்று பேரும் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து சிறுமி சொல்றா, உன்னை நான் வளர்க்கட்டுமா பார்த்து அணிலை பார்த்து சொல்றா. அணில் என்ன சொல்லுது? வேண்டாம், நான் ஓரிடத்தில் இருக்க மாட்டேன். அணில் என்ன பண்ணும்? ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துமா போய்கிட்டே இருக்கும்ல, அதனால. அடுத்து பாருங்க, வரி குதிரை, வரி குதிரையும் வரி குதிரை குட்டியும் நண்பர்களுடன் நான் செல்கிறேன்னு சொல்லி வரி குதிரை குட்டி சொல்லுது. இப்போ வரி குதிரை என்ன சொல்லுது? பாதுகாப்பாக சென்று வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து பாருங்க, அந்த பச்சோந்தியும் சிறுமியும் பேசிக்கிறாங்க. என் நிறம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பச்சோந்தி கேட்குது. சிறுமி என்ன சொல்றா? உன் நிறம் அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றா. அடுத்து பாருங்க, எறும்பு என்ன கேட்குதுன்னா, இங்கே எறும்பும் வண்டும் பேசுகிறது. எறும்பு சொல்லுது, உனக்கு கரும்புள்ளிகள் வரைந்துள்ளேன் அப்படின்னு சொல்லுது. இங்கே பாருங்க, இப்போ கரும்புள்ளிகள் வரைஞ்சா அது என்ன செய்யும்? பொன் வண்டு ஆயிடுமா? இப்போ வண்டு சொல்லுது, அடடா அழகாக உள்ளதே அப்படின்னு சொல்லி இந்த வண்டு சொல்லுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். எந்த சூழலில் எதை கூறுவீர்கள் தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, தொலைத்த அழிப்பானை யாரேனும் எடுத்து கொடுத்தால், நீங்க தொலைத்த அழைப்பானை யாராவது எடுத்து கொடுத்தா என்ன சொல்வீங்க? நன்றி சொல்வீங்க தானே? நன்றி சொல்வேன். அடுத்து பாருங்க, நண்பர் அனைவரிடமும் அன்பாக பழகினால் என்ன பண்ணுவீங்க? நண்பர் அனைவரிடமும் அன்பாக பழகினால் பாராட்டுவீங்களா? அப்ப பாராட்டுவேன். அடுத்து பாருங்க, நண்பர் அல்லது பிறரை சந்தித்தால் என்ன சொல்வீங்க? வணக்கம் சொல்வீங்களா? வணக்கம் சொல்வேன். அடுத்து ஒருவரை தெரியாமல் இடித்து விட்டால் என்ன சொல்வீங்க? வருத்தம் தெரிவிப்பேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, படித்தல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி இதை படிச்சுட்டு எவ்வளோ நேரத்தில் இதை நீங்கள் படிச்சீங்கன்னு சொல்லி அந்த நேரத்தை இங்கே குறித்து வச்சுக்கணும். அதாவது ஒரு நிமிடத்தில் படித்த சொற்களின் எண்ணிக்கை, ஒரே நிமிடத்தில் எத்தனை சொற்கள் படித்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சொற்களோட எண்ணிக்கையை இங்கே குறித்து வச்சுக்கிறணும். அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படத்திற்கு பொருந்தாத தொடரை தேர்ந்தெடுக்குக. இங்கே படங்களை நல்லா பார்த்துக்கிறோன்னா அதுக்கு பொருந்தாத தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை நோக்கி கன்றுக்குட்டி ஓடி வருகிறது அப்படின்றது தான். பாப்பா இங்கே இருக்கா, பாப்பாவை நோக்கி நாய்க்குட்டி தான் ஓடி வருகிறது, கன்றுக்குட்டி இங்கே இருக்குது, அது ஓடி வரல, அதுதான் பொருந்தாத தொடர். அடுத்து பாருங்க, விடை தேடவா விளையாடவா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? தேர்ந்தெடுத்து நிரப்புக. இங்கே முறுக்கு, நெருப்பு, செங்கல் கொடுத்துருக்காங்க. இங்கே செடி வெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரைமிங்கில் முடியக்கூடிய சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே நெய் மெய், இங்கே வந்து செருப்பு, செருப்புக்கு செங்கல் வருமா, நெருப்பு வருமா, முறுக்கு வருமா? நெருப்பு தானே வரும். அதான் ஒரே ஒத்த ஓசையுடைய சொற்களாக இருக்குது. அடுத்து பாருங்க, முதல் எழுத்தை நிரப்பி சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த முதல் எழுத்து என்ன வந்தால் இங்கே சொற்கள் உருவாகலாம். இங்கே பாருங்க, நான் சே போட்டேன்னா எப்படி எழுதலாம்? செடி.
செய்தி, செருப்பு, செங்கல், செய்தன, செங்குழவி அப்படி எழுதலாமா? அதே மாதிரி இங்கே வே போட்டால் எப்படி எழுதலாம்? வெடி, வெள்ளம், வெப்பம், வெண்ணெய், வெள்ளெலி, வெட்டிக்கிளி அப்படி எழுதலாமா? சரி. அப்புறம் ஒரே வண்ண கோடுகளுக்கு ஒரே எழுத்தை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரே வண்ண கோடு இருந்தால் ஒரே எழுத்தை நிரப்பி அதை ஒரு பொருளுள்ள தொடராக நம்ம மாற்றணும். பாருங்கள், ஈ ஈ இங்கேயும் ஈ போடணும். இங்கே இத்து போட்டால் இங்கேயும் இத்து, இங்கே இன்னுன்னா இங்கேயும் இன்னு. இலையை பறித்தான், இரண்டாய் கிழித்தான், கிழித்ததை சுருட்டினான், அந்த மாதிரி எழுதலாம். அதே மாதிரி அணில் பிள்ளை வந்தன, சுற்றுமுற்றும் பார்த்தன, மரத்தில் ஏறி கொண்டன. அடுத்து பாருங்க, நீங்கள் எப்போதெல்லாம் சரியான நேரத்தை பின்பற்றுவீர்கள் அப்படின்ட்டு. எப்பெல்லாம் சரியான நேரத்தை பின்பற்றுவீங்க? காலையில் எழுந்திருப்பேன், பள்ளிக்கு செல்வேன், வீடு திரும்புவேன், படிப்பேன், சாப்பிடுவேன், அப்புறம் கடைக்கு செல்வேன், நண்பர்களுடன் விளையாடுவேன், பெற்றோருக்கு உதவுவேன், தூங்க செல்வேன். இந்த வேலைகளில் ஈடுபடும் போதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம்? சரியான நேரத்தை செயல்படுத்தணும். அடுத்து பாருங்க, படத்துடன் தொடர்பில்லாத தொடரை டிக் குறியீடு செய்வேன். இங்கே பெட்டியில் மெழுகுவர்த்தி தான் இருக்கு, ஆனால் இங்கே பெட்டியில் செம்பருத்தின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் படத்திற்கு பொருந்தாத தொடர். அடுத்து எழுத்துக்களை கொண்டு உருவாகும் சொற்களை எழுதுக. இங்கே என்னது இருக்கு? வே, இங், கா, யா, இம் அப்படின்ற ஒரு சொல் இருக்கு. அதே மாதிரி வே, இல், லா, ரி, வெள்ளரி அப்படின்னு நம்ம பொருளுள்ள சொற்களாக மாற்றியாச்சு. அடுத்து படமும் தொடரும் சரியானது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத்திரை சாப்பிட்டால் முறுக்கு தின்றாள். ஆக்சுவலாக முறுக்கு தின்றாள் என்பது தான் சரி, மாத்திரை சாப்பிட்டான் என்பது வராது. என்ன மாத்திரை விழுங்கினான், இங்கே விழுங்கினான் வரும். விழுங்கினான் என்பது சரியான சொல். மாத்திரை போட்டால் சாப்பிடக்கூடாது, விழுங்கினான். நம்ம மாத்திரை கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோமா, விழுங்குவோமா? விழுங்க தானே செய்வோம். ஓகே. அடுத்து படத்தை பார்த்து 3 பெயர்களை எழுதுக. இந்த படத்தை பார்த்து என்னென்ன பெயர்கள் எழுதலாம்? நிறைய படங்களோட பெயர்கள் இருக்குது. நான் அதிலிருந்து வானவில், குளம், சிறுமி அப்படின்னு 3 பெயர்களை நான் எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து விடை தருகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முகிலன் சாப்பிட்ட உணவு எது நிழலிடுக அப்படின்ட்டு. இங்கே அம்மா சொல்கிறாங்க, நீ சாப்பிட்ட உணவு செங்கல், அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையில் முதல் எழுத்துக்கு பதிலாக மாற்றினா ஒரு உணவு பெயர் கிடைக்கும். அதுதான் இப்போ செங்கலுக்கு பதிலாக போ அப்படின்ற எழுத்தப்பட்டால் பொங்கல் அப்படின்ற வார்த்தை கிடைக்கும். சரிங்களா? படத்தை பார்த்து 2 தொடர்கள் எழுதுகன்னு சொல்லி அடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சிறுமி பட்டம் விட்டுட்டு இருக்கா, ஒரு சிறுவன் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கான், சூரியன் சிரிச்சிட்டு இருக்கு, இங்கே ஒருத்தன் மணல் வீடு கட்டி கொண்டிருக்கிறான். அதை வச்சு நம்ம எழுதலாமா? சிறுமி பட்டம் விடுகிறாள், சிறுவன் ஊஞ்சல் விளையாடுகிறான். அந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தோணுனதை நீங்கள் எழுதுங்க குழந்தைங்களா. ஓகே, இன்றைக்கி நம்ம இரண்டாவது பாடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து மூன்றாவது பாடத்தில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். Okay, bye, thank you.